Welcome to relax பக்கங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது maalikavinkelungakadhaikelunga. மானஸ் எழுதிய இன்ப ஜீவிதம், அத்தியாயம் அறுபத்தி ஏழு. இன்பரசனும் ஜீவிதாவும் சிரித்து கொண்டிருக்க அதனை கோபத்தோடு பார்த்து கொண்டிருந்தார் ராஜாராமன். ஜீவிதா முதலில் சென்றுவிட தொடர்ந்து செல்ல முயன்றவனின் முன் சென்று சிவந்த முகத்தோடு நின்றார். அவரை கண்டு ஒரு நொடி திகைத்து பின் சரி செய்து கொண்டு புன்னகைத்தான் இன்பரசன். அடுத்த நொடி அவன் கன்னத்தில் அறைந்தார் அவர். தன் கன்னத்தில் கை வைத்து கொண்டு சார் என்றான் திகைப்பாக. என்னடா என்ன சார், எங்கடா பணக்கார பொண்ணுங்க கிடைப்பாங்கன்னு தேடிக்கிட்டே அலைவீங்களா? அப்படி என்னடா உன்கிட்ட இருக்குன்னு என் பொண்ணு உன்கிட்ட மயங்கிட்டா? அதை கேட்டு வெகுவாக திகைத்தான் இன்பரசன். ஏனெனில் அன்று முதலில் அவர் அவனை அடித்தபோது அவன் ஏதோ அவளிடம் தவறாக நடந்து கொள்ள முயல்வதாக நினைத்து அடித்தார் என்று புரிந்தது. ஜீவிதாவிற்கு மயக்கம் தெளிந்து தன்னை பற்றி சொல்லிய பிறகு அவருடைய தவறான எண்ணம் சரியாகிவிடும் என்று எண்ணிதான் அவரை கண்டு புன்னகைத்தான். ஆனால் இது என்ன, இப்படி ஒரு கதையை சொல்கிறார்? அவன் புரியாமல் விழித்து கொண்டிருக்கும் போதே இன்னும் இரண்டு அடிகளை தந்துவிட்டார் ராஜாராமன். அதன் பிறகே சுதாரித்தவன், என்ன பேசுறீங்க சார் என்று கத்தினான். என்னடா என்ன கத்துற, உன்ன மாதிரி இருக்கிறவனையெல்லாம் சாகடி சாவடிக்கணும் என்று சொல்லிக்கொண்டே இன்னும் சரமாரியாக அடிக்கத் தொடங்கினார். சார் சார் நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க என்று அவன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே அப்பா என்று ஜீவிதாவின் கர்ஜனையான குரல் கேட்டது. ஆனால் அது அவரை எந்த விதத்திலும் நிறுத்தவில்லை. அவர் ஏதோ பைத்தியம் பிடித்ததைப் போல் அடித்து கொண்டிருந்தார். தன் ஆசை மகளை தன்னிடம் இருந்து பிரித்துவிட்ட ராட்சசனாகவே அவர் கண்களுக்கு அவன் தெரிந்தான். அதனை அவரால் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. அது அவர் அடிகளின் வேகத்தை அதிகப்படுத்தியது. அவர்கள் அருகில் ஓடி வந்த ஜீவிதா வேகமாக அவரை இன்பரசனிடம் இருந்து பிரித்து ஆங்காரமாக தள்ளிவிட்டுவிட்டு அவன் முன்னே அரணாக நின்றாள். எந்த தவறும் இழைக்காத ஒருவன் மீண்டும் மீண்டும் தன்னால் தண்டனை அனுபவித்துக் கொண்டிருப்பதை தாங்க முடியாத வேதனையெல்லாம் அவள் அவரை வேகமாக தள்ளிவிட்டதில் காட்டிவிட அவர் தடுமாறி கீழே விழுந்தார். அதற்குள் கூட்டம் சேர்ந்து விட்டிருக்க அனைவரின் முன்னிலையிலும் கீழே விழுந்தவருக்கு அவமானம் பிடுங்கி தின்றது. அதிலும் தன் மகளே அதனை செய்தனை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதுவும் எவனோ ஒருவனுக்காக தன்னை இவ்வாறு அவள் செய்ததை ஜீரணிக்க முடியாத நிலையில் அவரை தள்ளியது. ஐயோ என்னம்மா பண்ற, அவர் ஏதோ மிஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு என்று பதறிய இன்பரசன் அவரை தூக்கிவிட முயன்றான். அவன் கைப்பட்டதும் வேகமாக அதனை உதறி அவனை பிடித்து தள்ள முயற்சித்தார் ராஜாராமன். ஆனால் ஜீவிதா அவனை தாங்கி பிடித்தாள். அதை பார்த்தவரின் வெறி இன்னும் ஏறியது. சார் என்று இன்பரசன் ஏதோ சொல்லத் தொடங்க, இன்பா நீங்க கொஞ்சம் பேசாம இருந்து இங்க இருந்து போறீங்களா என்று கோபமாக கத்தினாள் ஜீவிதா. இல்லம்மா போய் தொலைங்க என்றவள் அதற்குள் எழுந்து நின்று விட்டிருந்த ராஜாராமனிடம் கர்ஜித்தாள். நீங்க யார் அவரை அடிக்க, அதுக்கு உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு?
ஓ ஆமா, எனக்கு அவனை அடிக்க உரிமை இல்லை, ஆனா உன்னை அடிக்க உரிமை இருக்குல்ல என்று விட்டு அவளை அடிக்கத் தொடங்கினார். சார் சார் என்று இன்பரசன் தடுக்க முயன்றதெல்லாம் அவரை நிறுத்தவே இல்லை. அதற்குள் சுற்றி இருந்தவர்கள் இவர் R R company chairman Rajaraman தானே என்று வேறு அடையாளம் கண்டு தங்களுக்குள் மெல்லிய குரலில் கேட்கத் தொடங்கியிருந்தார்கள். அது எப்படி இத்தனை வருஷம் உங்களை பார்த்து பார்த்து வளர்க்குற நாங்க எல்லாம் இந்த மாதிரி அன்னக்காவடியை பார்த்ததும் கண்ணுக்கு தெரியாம போயிடுறோம். அப்படி என்ன செஞ்சு உன்னை மயக்கினா? உனக்கு ஆசை இருந்தா என்கிட்ட சொல்லியிருக்கலாம் இல்ல? நம்ம தகுதிக்கு ஏத்தவனா பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வச்சிருப்பேனே, இப்படி எதுக்கு அலையணும்? அவர் வார்த்தைகளை கேட்டு சிலையாக உறைந்து விட்டாள் ஜீவிதா. அவர் அடிகளை தடுக்க முயலாமல் அப்படியே நின்று விட்டாள். கண்களையும் உள்ளங்கைகளையும் இறுக்கி மூடி பல்லை கடித்து கொண்டிருந்தாள். கோமதியும் அவள் தோழிகளும் அங்கே வந்துவிட, இங்க பாருமா, உன் ஃப்ரெண்டை காப்பாத்து, அவ அப்பா அவளை அடிக்கிறத தடுத்து நிறுத்துமா ப்ளீஸ் என்று படபடவென கூறியவன் ஜீவிதாவிடம் கேட்டான். என்னம்மா அப்படியே நிக்கிற? அப்படியெல்லாம் எதுவும் இல்லைன்னு சொல்லி உன் அப்பாவை தடுத்து நிறுத்துமா. ஏம்மா இங்க பாரு. மீண்டும் அதிர்ச்சியில் உறைந்து சிலையாக நின்றிருந்த கோமதியிடம் திரும்பினான். என்னம்மா அப்படியே நிக்கிற? சொல்லு அவர்கிட்ட, இவ பேர் என்னம்மா என்றான். அதை கேட்டதும் ராஜாராமனின் கைகள் தானாக நின்றன. அவர் அவனை பார்க்க ஜீவிதா யாரையும் நிமிர்ந்து பார்க்காமல் கோமதியின் கையில் இருந்த தன் பர்ஸை பறித்து கொண்டு விடுவிடுவென வேகமாக அங்கிருந்து சென்று விட்டாள். அவள் சென்றதை வருத்தத்தோடு பார்த்த இன்பரசன், என்ன சார் இப்படி பேசிட்டீங்க? உங்க பொண்ணை நீங்களே அசிங்கப்படுத்தலாமா சார் என்றான் வேதனையோடு. நீ பேசாதடா, எல்லாம் முன்னாலதான் என்றார். இப்போது அவர் குரலில் ஒருவித நடுக்கம் தெரிந்தது. அது கோபத்தினாலா அல்லது தவறு செய்துவிட்ட குற்ற உணர்விலா என்று அவருக்கே புரியவில்லை. திரும்ப தப்பு பண்ணிட்டீங்களே அங்கிள் என்று கோமதி வருத்தத்தோடு சொல்லிவிட்டு தன் தோழிகளை அழைத்து கொண்டு சென்று விட்டாள். ராஜாராமன் வேகமாக சென்று தன் காரில் ஏறி அமர டிரைவர் காரை அந்த ஹோட்டலிலிருந்து வெளியில் செலுத்தினார். ராஜாராமன் தலையில் கை வைத்து அமர்ந்து கொள்ள, சார் என்றார் மெல்லிய குரலில். என்ன என்றார் கோபமாக. வீட்டுக்கு போகவா இல்லை பாப்பாவோட ஹாஸ்டலுக்கு போகவா சார்? தயங்கியபடியே கேட்டார். ராஜாராமன் பதில் சொல்லும் முன் அவர் செல்போன் ஒலித்தது. நாகேந்திரன் அழைத்திருந்தார். சார், பாப்பாவை அப்படி பண்ணது யாருன்னு கண்டுபிடிச்சாச்சு சார். யாரு? ஸ்டேஷனுக்கு வாங்க சொல்றேன். உடனே அங்கே சென்றார் ராஜாராமன். அங்கே ஏற்கனவே வந்து அமர்ந்திருந்த ஹரிபிரசாத் ராஜாராமனை கண்டதும் மரியாதை நிமித்தம் எழுந்து நின்றார். அவரை கண்டுகொள்ளாமல் இன்ஸ்பெக்டரை பார்த்தார் ராஜாராமன். வாங்க சார், உட்காருங்க. சொல்லுங்க சார், யார் பண்ணது இது? சொல்றேன் சார், இவர் Hariprasad, Hariram super market owner என்று அவரை அறிமுகப்படுத்தினார். சம்பிரதாயமாக புன்னகைத்தார் ராஜாராமன்.
இவரோட கடையில் ஆரோக்கியராஜ்னு ஒருத்தன் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கான். அவன் கொஞ்சம் கடையில் திருட்டுத்தனம் எல்லாம் பண்ணதில் இவர் அடித்து அவனை விரட்டி விட்டுட்டாரு. அந்த வன்மத்தை மனசுல வச்சுக்கிட்டு இருந்திருக்கான். அவன் காதலி அந்த கடையிலேயே தான் அப்புறமும் வேலை பார்த்துக்கிட்டு இருந்திருக்கு. அவங்க ரெண்டு பேரும் காதலர்கள்னு கூட அங்கே யாருக்கும் தெரியல. அவளை வச்சு எக்ஸ்பைரி ஆன ப்ராடக்ட்ஸை மாற்றி வச்சு அது மூலமாக இவர் கடைக்கு பிரச்சனையை கொண்டு வரணும்னு பிளான் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு அதை ஃபோனில் பேசும்போது பாப்பா கேட்டிருக்கா. அதனால அந்த பொண்ணை அடிச்சிருக்கா. அதை பார்த்த இன்பரசன் என்னன்னு விசாரிச்சிருக்கான். ஆனால் அவள் அவன்கிட்ட அதை சொல்லாமல் விட்டுட்டா. அவ சொல்லலைன்னு தெரிஞ்சதும் இனியும் அவ சொல்லிடக்கூடாதுன்னு முடிவு பண்ணி அந்த ஆரோக்கியராஜ் அவன் ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்துக்கிட்டு அந்த வேலையை பண்ணியிருக்கான். மிரட்டுறதுக்காக அவளை கடத்த பிளான் பண்ணாங்க போல. ஆனால் அதுக்குள்ள வேலை முடிஞ்சு வந்த இன்பரசன் ஜீவிதாவை காப்பாற்ற போய் பிரச்சனை வேற மாதிரி ஆகிடுச்சு. முதல்ல ஜீவிதா யாருன்னு தெரியாம அவன் மேலே கை வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் அவ யாருன்னு தெரிஞ்சதும் அந்த பிளானை அப்படியே ட்ரா பண்ணிட்டாங்க. மாட்டிக்கிட்டா என்ன பண்றதுன்னு அந்த பொண்ணு மெடிக்கல் லீவுன்னு லீவ் போட்டுட்டு வீட்லேயே இருந்திருக்கு. இன்னைக்கு ஜீவிதா இன்பரசனை பார்த்துருக்கா. அவன்கிட்ட அன்னைக்கு நடந்ததை சொல்லவும் அவன் ஃபோன் பண்ணி இவருக்கு சொல்லியிருக்கான். உடனே இவர் கடையில் விசாரிச்சுட்டு எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நான் அதை பிடிச்சிக்கிட்டு விசாரித்தேன். ஒரு மணி நேரத்துக்குள்ள எல்லாரும் கொத்தா மாட்டிக்கிட்டாங்க. உள்ள வச்சு வெளுத்துட்டேன். அவர் சொல்லி முடிக்க இறுகிய முகத்தோடு அமர்ந்திருந்தார் ராஜாராமன். சாரி சார், என்னோட பிரச்சனையில தேவையில்லாம உங்க பொண்ணு மாட்டிக்கிட்டா. நல்ல வேலை அன்னைக்கு இன்பா மட்டும் வரலன்னா உங்க பொண்ணு நிலைமை என்ன ஆகியிருக்கும் நினைச்சாலே படபடன்னு ஆகுது. எனக்கு அன்னைக்கே தெரியும் சார், இன்பாவோட கண்ணில் நேர்மை இருந்துச்சு. அதனால தான் பாப்பா கண்முழிக்கிற வரைக்கும் அவனை இங்கே உட்கார வச்சிருந்தேனே ஒழிய எதுவும் அடிக்க எல்லாம் இல்லை. உங்க பொண்ணு அப்பவே இந்த விஷயத்தை இன்பா கிட்ட சொல்லியிருந்தா அவன் பிரச்சனையை கண்டுபிடிச்சிருப்பான். சரி விடுங்க சார். சார், இவர் கம்ப்ளைண்ட் கொடுக்கறத வச்சு மட்டும் ஆக்ஷன் எடுக்கலாம்னு இருக்கேன். உங்க பொண்ணு விஷயத்தை எடுத்தா தேவையில்லாம உங்க பேரெல்லாம் வெளியே வரும். நீங்க என்ன சொல்றீங்க? சம்மதமாக தலையசைத்தார் ராஜாராமன். ஆனா அவனுங்களை எப்படி கவனிக்கணுமோ கவனிச்சிடுங்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன் சார், don't worry. அப்படி கே லேசில் எல்லாம் அவனுங்களை விட்டுட மாட்டேன். சரி சார். அப்போ சரி, நீங்கள் கிளம்பலாம். காவல் நிலையத்தில் இருந்து வெளியில் வந்த ராஜாராமன் மனதில் பெரிய பாரம் வந்து அழுத்தி கொண்டது. இரண்டு நாட்கள் கழித்து இன்பரசன் தலைவலிக்காக மாத்திரை வாங்க ஒரு மருந்தகத்திற்கு செல்ல அங்கே ஜீவிதா வேலை செய்து கொண்டிருப்பதைக் கண்டு வெகுவாக திகைத்தான். இனி நிகழப்போவது என்ன தெரிந்து கொள்ள தொடர்ந்து கேளுங்க, கதை கேளுங்க. மீண்டும் சந்திப்போம்.